மேலறை தியானம், பிப்ரவரி மாதம் 16ஆம் திகதி 2026ஆம் ஆண்டு. எழுதியிருப்பவர் Julia Claudius Cook, Missouri, USA. தலைப்பு உபசரிப்பும் இரக்கமும். வாசிக்க வேண்டிய வேத பகுதி யாக்கோபு 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் தொடங்கி 10ஆம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் எபிரேயர் 13ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள், அதனாலே சிலர் அறியாமல் தேவதூதரையும் உபசரித்ததுண்டு. நான் சிறு பிள்ளையாக இருந்த காலத்தில் வார முடிவில் எனது ஞான பெற்றோர் வீட்டிற்கு போவது மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வாக இருக்கும். நாம் வசிக்கும் இடம் நெருக்கமான பகுதியாக இருப்பதால் அவர்களின் விசாலமான சிறிய நகர் பலரையும் சந்திக்கக்கூடிய இடமாக இருந்தது. எமது 2 அறை வீட்டுடன் ஒப்பிடும்போது அவர்களுடைய வீடு 100 வருடம் பழையதும் விசாலமும் ஆனது. சமையலறையில் இருந்த பெரிய உணவு மேசை வீட்டில் இருப்பவர்கள் தவிர எதிர்பாராமல் வரும் விருந்தாளிகளுக்கும் இடம் கொடுக்கும். கதவுகள் எப்போதும் திறந்திருப்பதால் அயலார் விரும்பியபடி வந்து போவார்கள். தேவையானோருக்கு கோப்பி எந்த நேரமும் ஆயத்தமாக இருக்கும். அந்த வீடு உபசரிப்பு, கடவுளின் இரக்கம் ஆகியவற்றின் மேல் கட்டப்பட்டது. எமது வீடுகளைப் போலவே நாம் ஆராதிக்கும் வீடுகளும் மாளிகையாகவும் ஒரு அறை சிற்றாலயங்களாகவும் பல வடிவங்களிலும் அளவுகளிலும் இருக்கின்றன. கடவுளை நேசிக்கும் விசுவாசிகள் ஒன்று கூடி ஐக்கியப்படவும், கடவுளை துதிக்கவும், ஆத்மீக பலனடையவும், மன ஆறுதலை பெறவும் அந்த இடங்கள் உருவாக்கப்பட்டுள்ளன. நாம் கடவுளின் குடும்ப அங்கத்தவர்களாகையால் ஒருவருக்கொருவர் அன்பு, நம்பிக்கை, மன்னிப்பு ஆகியவற்றை கிருபையாக காண்பிப்போம். அப்போ எமது விசுவாசம் பலப்பட்டு கடவுளின் அன்பை பகிர்ந்து கொள்ளுவோம். ஜெபம். அன்பான ஆண்டவரே, உங்கள் வீட்டிற்கு நாம் வரும்போது உங்கள் பிரசன்னம் எம்மில் நிரம்பட்டும். வரும் அனைவரையும் ஏற்று உபசரித்து சமாதானம் காண்பிப்போம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: சபையில் நான் காணும் விசுவாசத்தை எனது வாழ்க்கையில் வெளிப்படுத்துவேன். கர்த்தரின் அன்பும் இரக்கமும் அவரது பிரசன்னமும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.